கோரிக்கை வைக்கிறதுக்கும் கெடு விதிக்கிறதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. நீ கெடு விதிக்கிறீன்னா நீ வந்து காம்ப்ரமைஸை விரும்பலை, சண்டையை தான் விரும்புகிற. ஏதாவது ஒரு சாக்கா வச்சு you're inviting the wrath of Edappadi. அவரோட கோபத்தை நீ மேலும் சம்பாதிக்கிற, அது மூலமாக அடுத்த கட்டத்துக்கு இதுக்கு போகணும், கலகம் வெடிக்கணும், இதுதான் உங்கள் நோக்கம். இந்த கெடு விதிக்கிறதுக்கு முன்னால் எடப்பாடி இறங்கி வந்திருந்தாருன்னா அது பெருந்தன்மையாக பார்க்கப்படும். இப்போ வந்தாருன்னா அது பயமாக பார்க்கப்படும். அப்போ எந்த ஒரு லீடருமே வந்து தான் சரண்டர் ஆகிட்டோன்ற பர்செப்ஷனை விரும்ப மாட்டாங்க. இப்போ அங்கே தான் வந்து நிற்கிது.
அமித்ஷாவினுடைய ஆர்டர்ஸ்ல தான் இதை செய்யறாங்களா? ஏடிஎம்கேனுடைய இன்டர்னல் விஷயத்துல ஏன் கருத்து சொல்றாங்க?
இல்லை, பார்ட்டி இந்த பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது, முழுக்க முழுக்க பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது, அதில் சந்தேகமே கிடையாது. அமித்ஷா அண்ணா திமுகன்னு சொல்கிறது உண்மைதான். அது அளவுகோல் அமித்ஷாவோட கூடி கொலாவுறது இல்லை, அது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. மோகன் பகவத்தோட கொஞ்சம் கொலவர. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் சசிகலா தினகரன்லாம் உள்ளே வந்தாங்கன்னா ஏடிஎம்கேவோட டைனமிக்ஸ் மாறிடும், EPS ஓரம் கட்டப்படுவார், அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் Mani அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார்
செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சு, அதுக்கு பிறகு பலரும் தொடர்ந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு காலை ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிற மாதிரி திரு SP Velumani மற்றும் KP Munusamy அவர்களோட டிஸ்கஷன். அடுத்த 2 நாள் அவர் திண்டுக்கல்ல தான் சுற்றுப்பயணம், அங்கே அவர் தங்கியிருக்க இடத்திலேயே ஒரு ஆலோசனை போயிட்டு இருக்கு. நேற்றைக்கு தேனியில் ஓபிஎஸ்னுடைய சொந்த மாவட்டத்தில் 2 முறை அவருடைய கார் முற்றுகையிடப்படுவதற்கான சூழல் இருந்தது. அவருக்கு ஆல்ரெடி ப்ரொடெக்ஷனும் இருக்கும், போலீஸும் அதை ஒரு மாதிரி கிளியர் பண்ணி விட்டாங்க. எடப்பாடி அவர்கள் கான்சியஸாக எதுவும் கருத்து தெரிவிக்காமல் அதை நகர்த்த பார்க்கிறார். செங்கோட்டையன் அவர் சொல்லியிருக்கக்கூடியது அதிமுகவுக்குள்ள அந்த தொண்டர்கள் மத்தியில் அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க சார்?
பதவி இல்லைன்னா அதிமுகவில் என்னெல்லாம் நடக்குமோ அதுதான் இப்போ நடக்குது. அவங்களால 5 ஆண்டுகளுக்கு மேலே அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாது. தொடர்ந்து 2 5 ஆண்டுகள் அவங்க அதிகாரம் இல்லாமல் இருந்ததில்லை. இது முதல் 5 ஆண்டு காலம். ஜெயலலிதா இருக்கும்போதே அவங்க எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி ஆரம்பித்து 5 வருஷத்தில் அதிகாரத்துக்கு வந்தார். 77லேருந்து 87 வரைக்கும் அதிகாரத்தில் இருந்தார். அதனால் அதிகாரத்தில் இல்லாத ஒரு அரசியலை எம்ஜிஆர் பார்த்ததில்லை. வேற ஜெயலலிதா 2 முறை பார்த்தாங்க. 96 2001 பார்த்தாங்க, 2006 11 பார்த்தாங்க. அந்த 5 ஆண்டுகளையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கட்சி உடஞ்சது, வெளியில் போவான், திமுக போவான், போட்டி அதிமுக கூட்டுவான், எல்லாம் பண்ணுவான்.
போட்டி பொதுக்குழு
அப்புறம் முடிச்சு மறுபடியும் ஜெயலலிதா பதவிக்கு வந்தோன்னா இங்கே வந்து ஒட்டிப்பாங்க. இது அந்த கட்சிக்கு ரொம்ப சகஜம். பதவி இல்லாமல் திமுக 13 ஆண்டுகள் இருந்திருக்குது, அப்புறம் ஒரு முறை 10 ஆண்டுகள் இருந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வரலாறுல 76 ஆண்டுகால வரலாறுல 50 ஆண்டுகள் அவங்க அதிகாரம் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. 25 26 ஆண்டுகள் தான் அதிகாரத்தோடு இருந்திருக்காங்க. தன்னுடைய ஆயுளில் 3ல் 2 பங்கை அந்த கட்சி அதிகாரம் இல்லாமல் தான் கழித்திருக்கிறது.
எதிர்கட்சியாக.
ஆமாம், அதனால் அவங்களுக்கு சில நாம்ஸ் இருக்குது. இன்னமும் 1000 குறைகள், குடும்ப அரசியல், ஊழல் இருந்தாலும் அந்த கட்சிக்கு சில நாம்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து 50 ஆண்டுகளில் 75 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் அதிகாரத்தில் இல்லாத பொழுதும் கட்சியை வந்து அவங்களால வந்து இன்றைக்கி வந்து கட்டுக்கோப்பாக காப்பாற்ற முடியுது. 10 ஆண்டுகள் 2011 21 வரைக்கும் இருந்ததே அதுக்கு சாட்சி. கருணாநிதி மரணத்துக்கு பிறகு நான் கிட்டத்தட்ட 3-3.5 ஆண்டுகள் ஸ்டாலின் வந்து திறம்பட கட்சியை நடத்தினார். தமிழ்நாட்டோட களச்சூழலும் அதுக்கு உதவியாக இருந்தது.
களச்சூழல் உதவியாக இருந்தாலும் தலைமைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சூட்சும பண்புகளும் வந்து திமுகவோட வெற்றிக்கு காரணம்.
Or in other words the system of DMK அப்படிங்கிறது ஃபங்க்ஷனிங்.
DMK, ஆமாம், 1000 விமர்சனங்களுக்கு உட்பட்டாலும் டிஎம்கேவோட சிஸ்டம் வந்து resilience, withstanding powers, shock absorbers, அதெல்லாம் வந்து எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் அவங்களால தாங்க முடியுன்ற ஒரு சிஸ்டத்தை அவங்களுக்கு கட்டமைச்சிருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஏடிஎம்கேக்கு அது இல்லை. அதிகாரம் இல்லைன்னா அந்த கட்சி வந்து ஜெயலலிதா இருக்கும்போதே 91 96இல் கொடுங்கோல் ஆட்சி நடத்தின ஜெயலலிதா எல்லா மந்திரியும் கொள்ளையோ கொள்ளை அடித்தான். 96இல் கவர்மெண்ட் கருணாநிதி கவர்மெண்ட் வந்தோடனே பாதி மந்திரி அங்கே ஓடினான். போட்டி அண்ணா திமுக ஆரம்பிச்சு, இதே முத்துசாமி, கண்ணப்பன், ரகுபதி எல்லாரும். அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவை விட்டு பிரியாமல் இருந்தவர் தலைவர், முக்கியமானவர் செங்கோட்டையன். அவர் ஓடவே இல்லை. ஆமாம், போக்குவரத்துறை அமைச்சராக வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க ஊழல் வழக்கில்.
போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர்.
அப்படியும் அவர் போகல, அவர் திரும்ப வந்தார், ஜெயலலிதாவோட தான் இருந்தார். இன்ஃபேக்ட் 2001இல் ஜெயலலிதா கிட்டையும் he has fallen out of Jayalalithaa. ஜெயலலிதாவோட நன்மதிப்பையும் அவர் இழந்தார். ஜெயலலிதா அவரை ஓரம் கட்டினார். அப்பொழுதும் அவர் திமுக போல. 2006-11இல் அவர் எம்எல்ஏவாக வச்சுருந்தாங்க. 11இல் ஆட்சிக்கு வந்தோன்னா மந்திரி ஆக்கினாங்க. ஒரே வருஷத்தில் அவருக்கு மந்திரி பதவி போச்சு. அவருக்கு மந்திரி பதவி போனதுக்கு சசிகலா தான் காரணம். ஆனால் இன்றைக்கி அந்த சசிகலாவுக்கு தான் அவர் கொடை பிடிக்கிறாரு செங்கோட்டையன்.
அந்த ஆர்டிகிளோட உங்களுக்கும் பிரச்சனை இருக்கு.
ஆமாம், நான் போய் மாட்டினது அந்த முதல் கேஸு செங்கோட்டையனை பற்றி எழுதி தான் எம்எல்ஏ ஜெயலலிதா போட்ட கேஸு முதல் கேஸ் 2012இல் 6 வருஷம் அந்த கேஸ் நடந்தது. அப்புறம் ஹைகோர்ட்டில் குவாஷ் ஆச்சு. சரி, செங்கோட்டையன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பொலிட்டிக்கல் கேரக்டர். அவர் வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கை பூரா 1972இல் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சிலேருந்து அந்த 53 ஆண்டுகள் அதிமுகவில் யார் தலைவரோ அவங்களுக்கு விசுவாசமாக இருப்பார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 2 மாதம் ஓபிஎஸ் அண்ட் சசிகலா. ஓபிஎஸ் வெளியே தூக்கி வெளியில் போட்ட பிறகு சசிகலாவுக்கு ஒரு 10 நாள், அப்போ சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு எடப்பாடி கிட்ட 4.5 வருஷம். ஆயுள் முழுவதும் அதிமுக தலைமையை அவர் என்றுமே கேள்வி கேட்டது கிடையாது. அவர் கலக குரலை என்றைக்குமே எழுப்பினது கிடையாது. அவர் டிசென்டர் கிடையாது, எந்த காலத்திலும் டிசென்டர் கிடையாது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது 10 நிமிஷம் மேலே நீங்கள் சொன்னீங்க, அதாவது வந்து ஒரு லாக்டு ரூமில் பூட்டிய அறைக்குள்ளே கூட தன்னுடைய டிசென்ட்டை வெளிப்படுத்தாதவர் அவர். ஒரு பூட்டிய அறைக்குள் கூட தன்னுடைய டிசென்ட்டை அதிருப்தியை வெளிப்படுத்தாதவர்னு நீங்கள் சொன்னீங்க. Correct, you are right. அப்படி தான் அவரோட கேரக்டர் கடந்த 53 ஆண்டுகளாக இருந்திருக்கு.
இந்த பர்சனாலிட்டி ஸ்ட்ரீக்ங்கிறது
அவரோட பர்சனாலிட்டி சரியான வார்த்தை. அவருடைய பர்சனாலிட்டி ஸ்ட்ரீக் ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா அவருடைய ஆளுமை தகவமைப்பு என்பது, தலைமையை கேள்வி கேட்பதல்ல, பூட்டிய அறைகளுக்குள் கூட தலைமையை கேள்வி கேட்பவராக அவர் இருந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் 2001-6இல் அதாவது ஒரு வித்தியாசமான சூழலை அவர் சந்தித்தார். 96 2001இல் பல பேர் ஜெயலலிதா விட்டு ஓடுறான், 8-10 மந்திரி ஓடுறான், போட்டி அதிமுகன்றான், கேஸ்லேருந்து தப்பிக்கிறான். அப்புறம் கோர்ட் இன்டர்ஃபீன் பண்ணி கேஸ் போடும்போது நாம்கே அவாஸ் போடுறாங்க. அந்த கேஸ் வந்து பிற்காலத்தில் எல்லாருமே தப்பிக்கிறாங்க. ஏன்னா கேஸை வந்து டிவிஎஸ்சி வந்து ரொம்ப வீக் கிரவுண்ட்ஸில் தான் போட்டாங்க. ஆனால் செங்கோட்டையன் ஜெயலலிதா கிட்ட விசுவாசியாக இருந்ததுக்கான பலனை அனுபவிச்சார். போக்குவரத்துக்கு ஊழலை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. வெளியில் வந்தும் ஜெயலலிதாவுக்கு விசுவாசியாக இருந்தார். ஆனால் 2001 ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஜெயலலிதாவே ஒரு ஓரம் கட்டினாங்க. அவர் பெஸ்ட் ஆர்கனைசர். அவர் அவரை ஒதுக்கி வச்சுட்டு இந்த அம்மா அப்போ 2004 பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ டூர் போகும்போது கார் வந்து வேன் வந்து புறப்பட்ட இடத்துலேயே வந்து நிற்குது. அப்புறம் தான் ரெண்டாவது நாளே கூப்பிடு செங்கோட்டையன் அப்படின்னாங்க அந்த அம்மா. அடுத்த நாள்லேருந்து 15 நாள் டூர் போனாங்க. இப்போ பர்ஃபெக்டாக போச்சு. பிரமாதமான ஆர்கனைசர், தீவிர ஜெயலலிதா விசுவாசி, யார் தலைவரோ அவங்களுக்கு விசுவாசி. அவருடைய இயல்புக்கு மாறாக, அவருக்கு 79-80 வயது ஆகப் போகிறது, அவருடைய இயல்புக்கு மாறாக அவர் இன்றைக்கு தலைமைக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்கிறார். இதுதான் நம்ம ரொம்ப வித்தியாசமாக பார்க்க வேண்டியது. அவருக்கு ஐடென்டிட்டி கிரைசிஸா அல்லது வந்து என்ன பிரச்சனை உறுதியாக சொல்ல முடியாது. அவர் எழுப்புகிற பிரச்சனைகள் நேர்மையானவை. ஆனால் கடந்த காலங்களில் செய்யாதவர் இப்போ ஏன் செய்கிறாருன்னா அங்கே சந்தேகத்தின் நிழல் ரேகைகள் மேலெழும்போது ஒதுக்கி தள்ள முடியாது தான்.
கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு கெடு விதிப்பது அப்படிங்கிறதே புதுசா இருக்கு. அதிமுகவினுடைய கல்ச்சர்ல நம்ம பார்க்கும்போது இருக்கிறது. இந்த கெடு அப்படிங்கிறதே அது அடுத்த கட்ட டிஸ்கஷனுக்கு வர வேண்டாங்கிற எண்ணத்தோட வைக்கப்பட்டதான்னு ஒரு கேள்வி வருது.
That's what, அப்படித்தான் இதை பார்க்கணும். அதாவது ஏன்னா நீங்கள் கெடு விதிச்சிங்கன்னா வரணும்னு நினைக்கிறவங்க கூட வரமாட்டாங்க. ஏன்னா இது வந்து உங்கள் எதிரியை நீங்களே வந்து இன்னும் புஷிங் பேக், பின்னால் பிடிச்சி தள்ளுறது, கழுத்தை பிடிச்சி பின்னால் தள்ளுறது. நீங்கள் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு முன்னால் எடப்பாடி காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாருன்னா அது அவருடைய பலத்தை காட்டும். இப்போ இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு பிறகு எடப்பாடி காம்ப்ரமைஸ் பண்ணும்போது ஆப்வியஸ்லி அது எதிர்த்தரப்போட பலத்தை காட்டும். எடப்பாடி பயந்துட்டார், இறங்கி வந்துட்டாருன்ற தோற்றத்தை தான் உருவாக்கும். அப்போ ஒருவேளை காம்ப்ரமைஸ் ஆகுதுன்னா எடப்பாடியோட ஈகோவும் ஹர்ட் ஆகாமல், செங்கோட்டையன் அவர் சார்ந்திருப்பவர்களுடைய ஈகோவும் ஹர்ட் ஆகாமல் காம்ப்ரமைஸ் ஒர்க் அவுட்டாக பண்ணணும்.
ஏன்னா அவர் அங்க சொல்றது யார் யாரை சேர்க்கணும்னு பொதுச் செயலாளர் முடிவு பண்ணுவாருங்கிற மாதிரி விரைவில் அதை அவரே முடிவு பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்னு ஒரு ப்ரராகேட்டிவ் கொடுத்துருந்தா
இல்லை, ஆனால் அதில் ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. அதாவது முதல்ல நல்ல கேள்வி அது, யாரை கேட்கணும், நீங்கள் யாரெல்லாம் சேர்த்துக்கணும்னு சொல்லுங்கன்னும் போது அதை எடப்பாடியை முடிவு பண்ணிட்டுன்றார். அதுக்கு பிறகு என்ன சொல்றாரு, யாரெல்லாம் பதவியில் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் சேர்த்துக்கணுறாரு. அப்படின்னா except Sasikala and Dinakaran. In fact Dinakaran வந்து ஜெயலலிதா 2011 டிசம்பர் 19 சசிகலா உள்ளிட்ட பல பேரை தினகரன் உள்ளிட்டவங்களை கட்சியை விட்டு நீக்கினாங்க. அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி எல்லாரையும் உள்ளே சேர்த்து, ஒன்லி சசிகலா உள்ளே சேர்த்தாங்க.
மட்டும் உள்ள சேர்த்தாங்க.
டிடிவிலாம் வந்து ஜெயலலிதா மரண முறையில் திமுக அதிமுகவில் சேர்க்கப்படவில்லை.
சசிகலா தான் துணை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு சிறைக்கு போவதற்கு முன்பாக
ஆமாம் ஆமாம், ஜெயலலிதா டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவில் சேர்க்கப்படவில்லை ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் முறையில். அந்த ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகுதான் சசிகலா அவங்களெல்லாம் உள்ளே சேர்க்கிறாங்க. ஆகவே அவர் சொல்லுவது எக்ஸப்ட் சசிகலா அண்ட் தினகரன், அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இவர் பண்ண பெரிய தவறுன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர் விழித்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி ஓபிஎஸும் மற்றவர்களையும் மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம், மற்ற கீழே இருக்க தொண்டர்களை சேர்த்துருக்கணும். நம்ம பார்த்தோம் 2 மாதத்துக்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் அந்த தொண்டர் ஓபிஎஸ் ஆதரவாளர், நாங்கள் எவ்வளோ தூரம் கேட்டோம், நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்றீங்க, எங்களுக்கு வேறு எங்கேயும் போக முடியல, உங்கள் காலில் வேணால் அவ்வளோ எங்களை கட்சியில் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ஹியூமன் ஆட்டிடியூட். அதுக்கு பிறகாது நீ அடுத்த நாளே அவனை அரவணைச்சு, அடுத்த நாள் நீ அவனை கூப்பிட்டு மாலை போட்டு அவனை வந்து பொன்னாடை போத்தி அவனை கட்சியில் சேர்த்துருந்தீங்கன்னா அது வந்து தலைவனுக்கான அழகு. ஒரு கருணாநிதியோ அவ்வளோதான்.
உறுப்பினர் கார்டை கொடுத்து ஒரு ஃபோட்டோ அப்பாவாச்சும் எடுத்தா அந்த ஃபீல்டில் அந்த எமோஷன் வேற.
ஆமாம், ஒரு கருணாநிதியோ ஏன் ஒரு ஜெயலலிதாவோ இருந்தால் கூட அதை, ஒரு எம்ஜிஆர் இருந்தால் கூட அதை செஞ்சுருப்பாங்க. ஒருத்தன் உன் காலில் விழுறேன் அப்படின்னு சொல்கிறான், அதுக்கு மேலே என்ன இருக்குது? என்ன பெரிய கொலையாக பண்ணிட்டான்?
பொது வெளியில
பாலிடிக்ஸில், பொதுவெளியில் பாலிடிக்ஸில் கருத்து வேறுபாடு என்பது, விமர்சனங்கள் என்பது இயல்பானது. பச்சை பச்சையாக திட்டினவனை கூட உள்ளே சேர்த்துக்கிறாங்க. அதில் என்னென்னா அவங்களுக்கெல்லாம் ஆளுமை இருந்தது. அதுதான் இப்போ சிக்கல். ஒரு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஏன் வந்து அவங்க தன்னை எவ்வளவு தூரம் வசைப்பாடு இவர்களையும் உள்ளே சேர்த்து கொண்டார்கள், இவர்களை ஏன் சேர்த்து கொள்ளவில்லைன்னா, அவர்கள் ஜெயலலிதா, அவர்கள் எம்ஜிஆர், யார் உள்ளே வந்தாலும் அவங்களோட ஆளுமைக்கு எந்த சிக்கலும் இல்லை.
அவங்க
அம்மா ஒன்று, மற்றதெல்லாம் சைபர்னார் திருநாவுக்கரசு. அதான் உண்மை.
அதுக்கு பிறகு அவரே போட்டி பொதுக்குழு கூட்டினாரு, அது வேற.
போட்டி பொதுக்குழு அது வேற. அம்மா ஒன்று, மற்றெல்லாம் சைபர்னாரு. இப்போ எல்லாமே சைபர், எதுவுமே ஒன்று கிடையாது. அதான் இருக்கக்கூடிய சிக்கல்.
அமாங் ஈக்குவல்ஸா இருந்தவங்கிற அந்த ஒரு இன்செக்யூரிட்டி
ஆமாம், அமங் ஈக்குவல் சைபர்ஸ். ஆமாம், among equal zeros. This the problem. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய இன்றைய சிக்கல். இதை அவங்க ஒரு நெருக்கடியான கட்டத்தில் அவங்க இருக்காங்க. அதான் ரொம்ப சுருக்கமாக நீங்கள் சம்மரைஸ் பண்ணுறீங்கன்னா, அதிகாரம் இல்லைன்னா அதிமுகவில் என்ன நடக்குமோ அதெல்லாம் இப்போ நடக்குது, கொஞ்சம் கூடுதலாக நடக்குது. இது ஜெயலலிதாவுக்கு 2 தடவை நடந்தது, 96, 2001, 2006, 11. எம்ஜிஆருக்கு நடந்தது எல்லாம் அது வேற. இது ஜெயலலிதாவுக்கு நடந்தது, இன்னைக்கு எடப்பாடிக்கு நடக்குது, அவ்வளோதான். கூடுதலாக நடக்குது. அந்த அம்மாவே தண்ணி குடிக்க வச்சானுங்க திமுக கூட சேர்ந்துக்கிட்டு இவனுங்க. இப்போ செங்கோட்டையன் பின்னால் வந்து பிஜேபி இருக்கும், திமுக இருக்கும், ரெண்டு பேருமே இருக்க வாய்ப்பு இருக்குது. Because there is a meeting point between BJP and DMK. எடப்பாடியை டிஸ்டர்ப் பண்ணும். அதுவும் இந்த ஒரு 2 மாசமாக அவருடைய சுற்றுப்பயணங்களில் நல்ல ஆதரவு வந்துகிட்டு இருக்குது அவருக்கு. அதை வச்சு ஜெயிக்க முடியுமா, ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு தெரியாது. But he can make a dent. திமுக வெற்றியை ஓரளவு அவரால் தடுக்க முடியும் அல்லது சிதைக்க முடியும். அந்த கோபம் திமுகவுக்கும் இருக்குது. பிஜேபிக்கு அவரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணுன்றது எண்ணம் இருக்குது. இதை நீங்கள் இன்னொரு விதத்துலையும் பார்க்கணும். நான் சொல்கிறது பிஜேபிக்கும் இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது, டிஎம்கேக்கும் ஒரு பாயிண்ட் இருக்குது. டிஎம்கேக்கு என்னன்னா, இப்போ ஓபிஎஸ் போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தார். அவங்க அண்ணன் இறந்ததுக்கு போய், மூக்காமுத்து இறந்ததுக்கு துக்கம் விசாரிச்சுட்டு வெளியில் வந்து முதல் ரியாக்ஷன் அரசியல் எது வேணால் நடக்கலான்னாரு. ஆனால் நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லைன்னாரு. ஆனால் 10 நாள் பொறுத்து என்ன பண்ணார், இந்த மனிதாபிமான சந்திப்புன்னு பல்ட்டி அடித்தார்.
சந்திப்பு.
இப்போ இந்த விஷயத்த இன்றைய செங்கோட்டையனோட நடவடிக்கைகளை ஸ்டாலினை ஓபிஎஸ் சந்தித்தன் தொடர்ச்சியாகவும் தான் நான் பார்க்க வேண்டும். நான் அப்படி தான் பார்க்குறேன். அதில் அதுக்கு எதுக்கு தொடர்பு இல்லைன்னா பார்க்க முடியாது. இன்விசிபிள் டிஎம்கே ஹேண்ட்ஸ் பின்னால் இருக்க வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. ஏன்னா பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருக்குது, எடப்பாடியை டிஸ்டர்ப் பண்ணுறதுல. அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. எடப்பாடி அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துட்டாரு, யாரையுமே உள்ளே சேர்த்துக்காம ஒரு தன்னிச்சையாக போவதோட விளைவு தான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிது
நேற்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது, நான் டெல்லியிலிருந்து அவங்க கூப்பிட்டு போனேன், நானா போகலை, அதெல்லாம் பத்தி பேசுறீங்க, பிரதமரையே சந்தித்திருக்கிறார் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு பேசுறாரு. இதுக்கு கவுண்டர் கொடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட யாரை மென்ஷன் பண்ணாங்களோ அந்த எஸ்பி வேலுமணியை கூப்பிட்டு எடப்பாடி அவர்கள் ஆலோசனை நடத்துறாருன்னா, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நாங்க 6 பேர் போய் சந்திக்கலைங்கிற நிலைமைக்கு அவங்கள ஒருவேளை எதுவும் பேச வச்சிருவாங்களா, இல்லை இதை அதை நோக்கி போகுமா? செங்கோட்டையன் மீது இப்போது கட்சி தலைமை எதிர்த்ததுக்காக நடவடிக்கை எடுக்கிற ஆப்ஷன் அவர்கிட்ட ஓப்பன்ல இருக்கு.
இப்போ அந்த 6 பேர் சந்திச்சாங்க நீங்கள்ல, நம்ம வேலுமணி தங்கமணி எல்லாம் பார்த்தாங்க. அப்போ அந்த விஷயத்தை வந்து பொது வெளியில் வந்து எடப்பாடி மறுத்தார். 3 மாதம் பொறுத்து மறுத்தார். அவர் மறுக்கும் போதே பக்கத்தில் ரைட் ஹேண்டில் வேலுமணி நிற்கிறார். தமிழ்நாட்டு மீடியா ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம். தமிழ்நாட்டு மீடியா எந்த அளவுக்கு வந்து ஒரு அன்ப்ரொஃபஷ்னலாக, கொஞ்சம் கூட வந்து ஒரு விஷய ஞானம் இல்லாத ஒரு அன்ப்ரொஃபஷ்னல் டு the core மாறி போச்சுன்னா, பக்கத்தில் இருக்க வேலுமணியை பார்த்து சார் அவர் சொல்கிறது உண்மையான ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். பக்கத்தில் அவர் நிற்கிறார், அவர் சைலண்டாக இருக்கார். 6 பேர் சந்திச்சு என்னை வலியுறுத்தினாங்கன்றது பொய், அது மாதிரி இல்லைன்றார்.
பச்சை பொய் அப்படின்னு
பச்சை பொய்யை ஜம்மு காலத்தில் வடிகட்டின பையன் எடப்பாடி சொல்கிறார். பக்கத்திலே வலது பக்கம் நிற்கிறாரு வேலுமணி. அவ்வளோ ரிப்போர்ட்டர் நிற்கிறான். ஒருத்தனாவது ஐயா அவர் சொல்கிறது உண்மையானு கேட்டிருந்தாங்களா? ஒருத்தன் கூட கேட்கல, ஒருத்தர் கூட கேட்கல. இப்போ இங்கே வந்து இன்னைக்கு நேற்று அவர் சொன்ன பிறகு இன்னைக்கு வந்து அவர் நேற்று அவர் வந்து இந்த விவேக் படத்தில் வரும்ல, இந்த பழைய இதில் பழைய கதையெல்லாம் நிறைய கதை வெளில வருது போல இருக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பல பேரோட ரகசியங்கள் வெளியில் வருதுன்ற மாதிரி நான் போய் பார்த்தேன்றியா, நான் மட்டுமா பார்த்தேன், பிரைம் மினிஸ்டரே போய் அவர் பார்த்தாருன்னு வேலுமணியை போட்டு கொடுத்துட்டாரு அவர். இப்போ அந்த வேலுமணியோட தான் இன்னைக்கு வந்து அவர் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காரு.
பிரதமர் மோடியை வேலுமணி சந்தித்ததாக செங்கோட்டையன் சொல்லியிருந்தாலும் கூட அதுக்கு பிறகு அவர் ஓப்பனாகவே மோகன் பகவத் கூட மேடை ஏறிட்ட பிறகு இனிமேல் ஹெசிடேஷன் இல்லைங்கிற இடத்துக்கு பார்க்குறாங்களாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லைங்க, the party has drifted towards BJP. It is not drifted, is drifted towards RSSன்னு கூட நம்ம சொல்லலாம். யாருமே செய்யாத காரியத்தை ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் பிஜேபியோட அலையன்ஸில் இருந்திருக்காங்க. டிஎம்கே 4 வருஷம் இருந்தான், ஏடிஎம்கே அதுக்கு முன்னால் ஒரு வருஷம், ஜெயலலிதா செத்த பிறகு இப்போ 4 வருஷமாக இருக்கான். ரெண்டு பேருமே வந்து பிஜேபியோட அலையன்ஸில் இருந்தாங்களே விட ஏடிஎம்கேவோட அலையன்ஸில் இல்லை. They kept a distance from BJP RSS. இப்போ வெளிப்படையாக போய் மோகன் பகவத்துக்கு அன்னைக்கு அதை அந்த செங்கோலை கொடுக்குறார். That's the sign of things to come ஆங்கிலத்தில் சொல்லணும். அப்போ பார்ட்டி வந்து கம்ப்ளீட்டாக கிராஸ் பண்ணி அங்கே போயிடுச்சு. இதில் மற்ற எதை பற்றி பேசுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? பிஜேபியோட சேர்ந்தா பரவாயில்லன்றதை தாண்டி 7 நீங்கள் ஆர்எஸ்எஸோட சேர்ந்துட்டீங்க. அந்த ஆர்எஸ்எஸோட சேர்ந்தவர் இன்னைக்கு எடப்பாடிக்கு ரைட் ஹேண்டாக இருக்காரு.
அவர் இதை எப்படி டீல் பண்றதுங்கிற தொடர்பான டிஸ்கஷன்ல அவர் உட்கார்றாரு.
அவரு கூட ஒரு டிஸ்கஷனில் இருக்காரு. பார்ட்டி இந்த பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கு, முழுக்க முழுக்க பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. அமித்ஷா அண்ணா திமுகன்னு சொல்றது உண்மைதான். அது அளவுகோல் அமித்ஷாவோட கூடி கொலாவுறது இல்லை, அது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. மோகன் பகவத்தோட கொஞ்சம் கொலவர, மோகன் பகவத்தோட போய் அந்த ஒரு 1000 வார்த்தையில் எழுதுகிற கட்டுரையை விட ஒரு ஃபோட்டோ 10 செகண்ட் விஷுவல் பேசுவோன்னுவாங்க. அந்த விஷுவல் அவர் மோகன் பகவத்துக்கு செங்கோல் கொடுக்குற இவரோட வேலுமணியோட விஷுவல் that ஓராயிரம் கதைகளை அது சொல்லும். அப்புறம் என்ன இருக்குது அந்த கட்சியை பற்றி பேசுறதுக்கு?
அமித்ஷா அவர்கள் அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு கூட்டணியை அறிவிச்சப்ப பேசியதற்கும் செங்கோட்டையனுடைய குரல் வரும்போது ஒன்றிணையணுங்கிறது நல்லது தானே நயினார் சொல்வதற்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இப்போ அமித்ஷாவினுடைய பேச்சை இங்கே இருக்கவங்க கேட்கலையா, இல்லை அமித்ஷாவினுடைய ஆர்டர்ஸ்ல தான் இதை செய்கிறாங்களா? ஏடிஎம்கேனுடைய இன்டர்னல் விஷயத்துல ஏன் கருத்து சொல்றாங்க?
இல்லை இல்லை, சி பிரச்சனைக்கு காரணம் பிஜேபின்னு நம்ம சொல்லிட முடியாது. இவங்க பவர் இல்லைன்னா அதிமுகக்குள்ள என்ன நடக்குமோ அது நடக்குது.
எந்த கட்சியா இருந்தாலும் for that
எந்த கட்சி, ஆமாம், power for that matter ADMK பொறுத்த வரைக்கும் அவனால் பவர் இல்லாமல் இருக்க முடியாது. பவர் இல்லைன்னா ஆமாம் அதுதான் நடக்கும்.
any money ட்ரிவன் பார்ட்டிக்கு
இப்போ அவங்க என்ன பண்ணுறான், அந்த இடத்துல பிஜேபி விளையாடுறாங்க, சந்தேகமே இல்லை. ஆனால் காஷியஸாக விளையாடுறாங்க, கண்ட்ரோல்டு கேம் ஆடுறாங்க, அன்கண்ட்ரோல்டு கேம் ஆடலை அவங்க. இவங்க பிரச்சனை ரொம்ப சந்தி சிரிக்குது. அதாவது நாளுக்கு நாள் இவங்க பிரச்சனை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. ஸோ this is அது வந்து இந்த சண்டை அவ்வளோ சீக்கிரம் ஓயும்னு தோணலை. ஏன்னா நேற்றைக்கு அவர் பேசும்போது கெடு விதிக்கிறார். கெடு விதிச்சா கோரிக்கை வைக்கிறதுக்கும் கெடு விதிக்கிறதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. நீ கெடு விதிக்கிறீன்னா நீ வந்து காம்ப்ரமைஸை விரும்பலை, சண்டையை தான் விரும்புகிற. ஏதாவது ஒரு சாக்கா வச்சு you're inviting the wrath of Edappadi, அவரோட கோபத்தை நீ மேலும் சம்பாதிக்கிற, அது மூலமாக அடுத்த கட்டத்துக்கு இதுக்கு போகணும், கலகம் வெடிக்கணும், இதுதான் உங்கள் நோக்கம். இதுதான் உங்கள் நோக்கம்னா எதிர்த்தரப்பும் அதே தான் செய்ய போகுது. இப்போ இந்த கெடு விதிக்கிறதுக்கு முன்னால் எடப்பாடி இறங்கி வந்திருந்தாருன்னா அது பெருந்தன்மையாக பார்க்கப்படும். இப்போ வந்தாருன்னா அது பயமாக பார்க்கப்படும். அப்போ எந்த ஒரு லீடருமே வந்து தான் சரண்டர் ஆகிட்டோன்ற பர்செப்ஷனை விரும்ப மாட்டாங்க. இப்போ அங்கே தான் வந்து நிற்கிது. இப்போ அந்த இடத்துல போய் நீ வந்து கட்சியை நிறுத்துற. இப்போ யாரெல்லாம் சேர்த்துக்கணும்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? முதல்ல அதை அவர் முடிவு பண்ணுவார். பதவியில் இருந்தவங்கன்றீங்க. பதவியில் இருந்தவங்கன்னா ஓப்பனாக சொல்லுங்கள். தினகரனையும் சசிகலாவையும் தவிர எல்லாரும் சேர்த்துக்கணும்னு ஓப்பனாக சொல்லுங்கள். ஏன் அந்த நேரமும் செங்கோட்டையனுக்கு இல்லை? தினகரனையும் சசிகலாவும் தவிர மற்றவங்களெல்லாம் சேர்த்துக்கோன்னு சொல்லு. சசிகலாவை பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ்ன்றீங்க. அந்த அம்மா வந்து இன்னமும் பொதுச் செயலாளர்னு போட்டு அறிக்கை கொடுக்குறாங்க. தன்னை பொதுச் செயலாளர்னு போட்டு அறிக்கை கொடுக்குறவங்கள எப்படி கட்சியில் எடப்பாடி சேர்ப்பாரு? எவ்வளோ சிக்கல் இருக்கு. நீங்கள் அந்த ஜெயலலிதா பீரியட்லேருந்து பழைய க்ளோரிக்கு போகணும்னு விரும்புறீங்க. சசி அண்ட் கம்பெனியோட ஹெகமோனிக்கு பார்ட்டி போகணும்னு விரும்புறீங்க. அது இனிமேல் நடக்காது. அது ஆங்கிலத்தில் சொன்னால் much water had flown under the bridge. நிறையா டெவலப்மெண்ட்ஸ் ஆகிடுச்சு 21க்கு பிறகு. எடப்பாடி கண்ட்ரோல் 17 எடுத்த பிறகு டிடிவி வெளியில் சசிகலா ஜெயிலுக்கு போய் டிடிவி போன பிறகு அந்த 17 எண்டில் ஓபிஎஸ் வந்து சேர்ந்ததுலேருந்து பார்ட்டி எடப்பாடி கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அதுவும் எலெக்ஷன் முடிஞ்சு அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இப்போ வந்த பிறகு ஒரு வருஷம் அவர் கண்ட்ரோல் தான் இருந்து அதுக்கப்புறம் ஓபிஎஸ் விஷயத்தால் இங்கே சந்திச்சிருக்குது. ஓபிஎஸ்ஸையும் மற்ற 3 பேரையும் ஒரு சேர்த்தாருன்னா முடிஞ்சு போச்சு. யூனிஃபிகேஷன் நீங்கள் பேசும்போது இது ஓபிஎஸ் தான், தினகரனும் சசியோ கிடையாது. ஆனால் அவர் ஏன் அதை சொல்ல மறுக்கிறார்? அங்கே அந்த சிக்கல் வருது. இப்போ இவங்க வந்து உள்ளே சேர்ந்தாங்கன்னா இவங்க சசிகலா உள்ள ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் சசிகலா தினகரன்லாம் உள்ளே வந்தாங்கன்னா ஏடிஎம்கேவோட டைனமிக்ஸ் மாறிடும். ஓபிஎஸ் EPS ஓரம் கட்டப்படுவார், அதில் எந்த சந்தேகம் வேணாம். நம்ம அதனால தான் அவர் வந்து கட்சிக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, எனக்கு நல்லதுதான் அவர் பேசுகிறதோட நோக்கமே அதுதான். இதில் நல்லது கெட்டதுன்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வெளியிலேருந்து சொல்கிறோம் unified ADMK is good for the party, அது உண்மையும் கூட நான் மறுக்கல. But people at the helm of affairs, பதவியில் இருக்கவங்க அதை முடிவு பண்ணணும். அவங்களுக்கு வேற கால்குலேஷன் இருக்குன்னா after all everything is good in love and war, அது எப்படி தப்புன்னு நீங்கள் சொல்ல முடியும்? அங்கே அதுங்க தானே சிக்கல் வந்து நிற்கிது.
அதாவது இங்கே மாரல் கிரவுண்ட்ஸ் பாலிடிக்ஸ்குள்ள no way, அதுக்கு ஸ்பேஸ் இல்லை.
Absolutely no moral grounds in politics. Morality has nothing to do with politics. Everything is good in love and war. இதில் என்ன இருக்குது உங்களுக்கு வந்து? அதில் மோர் தேன் லவ் வந்து உங்களுக்கு வந்து வார் பாலிடிக்ஸ்ன்றது வந்து ஹாட் பிளட் ஃபைட், அது வந்து ஃபைட் டு the finish. இதில் மொராலிட்டிக்கெல்லாம் எந்த விதமான இடமும் கிடையவே கிடையாது.
இப்போ இதில் immediate short term to long term பெனிஃபிட்ஸ்னு பார்த்தா எதிர்நிலையில் இருக்க யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது சார்? ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வருகிறது, அதிமுக வாக்காளர்களுக்கு நான் இருக்கேங்கிற மாதிரி விஜய் ஒரு ஓப்பன் கால் கொடுத்திருக்கிறார். பாஜகவுக்கு லாங் டேர்ம்ல கழகங்கள் எல்லா தமிழகம்ல ஒன்று ரிப்ளேஸ் பண்ணணுங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இப்போ இதில் பார்த்தோம்னா எல்லாருமே இப்போ இதை ரசிப்பாங்கங்கிற ஒரு இடம் இருக்குல்ல,
ஆமாங்க, இப்போ இதில் இமீடியட் பெனிஃபிட் டிஎம்கேக்கு தான், சந்தேகமே இல்லை. ஏன்னா அவங்களால அறுவடை பண்ண முடியும். கை வந்து திமுக தான் இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் காலு தான் இருக்கணும், அவங்க எட்டி எட்டி உதைக்கலாம். கை வந்து திமுக தான். அந்த காலத்தில் 93 94 வாழப்பாடி ராமமூர்த்தியும் சுப்பிரமணிய சுவாமியும் ஜெயலலிதாவுக்கு எதிராக அக்ரஸிவான கேம்பெயின் பண்ணும்போது பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, இது பாருங்கள் இவங்களுக்கெல்லாம் கால் மட்டும்தான், எட்டி எட்டி உதைப்பாங்க, கை வந்து கலைஞருக்கு தான், அவர் தான் இதை அறுவடை பண்ண போகிறார். அதே மாதிரி அந்த 5 வருஷத்தில் 4.75 வருஷம் அமைதியாக இருந்த கலைஞர் கடைசி 3 மாதம் கூட இல்லை, கடைசி 1 மாதம் மூப்பனாரோட சேர்ந்தார், அலையன்ஸ் வந்தது, அழகாக அறுவடை பண்ணிவிட்டு ஆட்சியை பார்த்துட்டு மாற்றிட்டு கைப்பற்றிட்டு போயிட்டே இருந்தார். அதுக்கு முன்னால் 4.5 வருஷத்துக்கு மேலே வந்து வாழப்பாடியும் சுப்பிரமணிய சாமியும் தான் ஜெயலலிதாக்கு எதிரான அக்ரஸிவான கேம்பெயினே ரன் பண்ணாங்க. பட் ரீப் பண்ணது, அறுவடை பண்ணது கருணாநிதி. அந்த மாதிரி இவங்க அத்தனை பேரும் இப்போ அதிமுக சண்டையாகி அடிச்சுன்னு நடுத்தருக்கு வருதுன்னா அறுவடை பண்ணக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், லாஜிஸ்டிக்ஸ், பொலிட்டிக்கல் பேக்கப் வந்து பொலிட்டிக்கல் பவர் வந்து திமுக கிட்ட தான் இருக்குது. விஜயெல்லாம் வந்து wrecker, is a spoiler, disruptor தான் அவர், விக்டர் கிடையாது. அது பை அண்ட் லார்ஜ் வந்து டிஎம்கேக்கு லாபம், அதில் சந்தேகம் வேணாம். By and large it's going to be DMK கெயின்ன்றதில் சந்தேகம் வேணாம். அதுதான் இதில் இருக்க சிக்கலை. அப்புறம் பிரின்சிபல் அப்போசிஷன் வந்து வீக்கன் ஆகிறது டெமோக்ரஸிக்கு நல்லதில்லை. ஏன்னா ஸ்டேட்டஸ் கோ டிஸ்டர்ப் ஆகுது. ஸ்டேட்டஸ் கோ டிஸ்டர்ப் ஆகுறதுன்றது ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆபத்தானது. But that's what precisely happening in Tamil Nadu. நீங்கள் திமுக அண்ணா திமுக அந்த பேலன்ஸ் வந்து ஈக்குவிலிபிரியம் இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஒட்டுமொத்தமாக அண்ணா திமுகலேருந்து எல்லாரும் திமுக இழுத்துக்கிட்டீங்கன்னா திமுக அழிஞ்சிடும். That's what இப்போ பிஜேபிக்கு வட இந்தியா பூரா போன வருஷம் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காங்கிரஸ்லேருந்து சேர்த்தவனால தான் கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிக்கு மேலே 30லேருந்து 40 தொகுதி பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு.
இன்டர்னல் ரெஃப்ட் அப்படிங்கிறது
இன்டர்னல் ரிஃப்ட் இருக்கும். இனி கண்டமேனிக்கு திமுக அண்ணா திமுகலேருந்து வரவன திமுகவில் சேர்த்தினா டிஎம்கே will destroyed. ஏன்னா that is call status quo.
பவர் சென்டர்ஸ் அவங்க மாறும்போது அந்த
Status quo maintain. அதாவது வந்து மியூச்சுவல் ஸ்ட்ரென்த்தில் தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. திமுகவை நம்பி அண்ணா திமுக இருக்குது, அண்ணா திமுக நம்பி திமுக இருக்குது. அந்த மியூச்சுவல் டிபெண்டன்ஸ் என்னைக்கு அழியுதோ அன்னைக்கே வந்து systems collapse. That's called status quo. Status quo disturb ஆகுதுன்னா அது ரொம்ப ஆபத்தானது. Shrewd politician will not destroy status quo. எம்ஜிஆரோ கருணாநிதியோ ஜெயலலிதாவோ ஸ்டேட்டஸ்கோவை டிஸ்டர்ப் பண்ணதே கிடையாது. எம்ஜிஆருக்கு இருக்க பவருக்கு எல்லா திமுக உள்ள சேர்த்துக்க முடியாது. இல்லை திமுக கருணாநிதி இந்த வரைக்கும் கூடிய வரைக்கும் ஏடிஎம்கே சேர்த்துக்க முடியாதா? ஜெயலலிதா பவரில் இருந்தப்போ சேர்த்துக்க முடியாதா? பண்ண மாட்டாங்க.
சேர்த்தாலும் அவங்கள கொண்டு போய் எந்த இடத்துல பொசிஷன் பண்றாங்க பார்ட்டிக்குள்ளங்கிறது.
That's called status quo. இங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது, கட்சியில் 30 வருஷமாக இருக்கான், 50 வருஷமாக இருக்கான். நீ வெளியிலேருந்து கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவன் டிஸ்டர்ப் ஆவான். ரேர் அக்கேஷனாக ஒருத்தனை ரெண்டு பேரை கூப்பிடுறது வேறு. என் மாசெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா that's called destruction of the system. என்றைக்குமே ஒரு ஷ்ரூடு பாலிட்டிஷியன், புத்தி உள்ள அறிவுள்ள அரசியல்வாதி தன்னோட எதிரியை வந்து சிதைக்கணும்னு விரும்ப மாட்டான். தன்னோட எதிரியை வந்து ஒரு மாதிரி அலைவாக வச்சுருக்கணும்னு தான் விரும்புவான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் இவனோட strength. That's you have to always maintain the status quo. இப்போ ஸ்டேட்டஸ்கோவே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான வேலைகளை திமுகலேருந்து ஓரளவுக்கு செய்கிறாங்க. இன்றைக்கி ஏடிஎம்கேக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து திமுகவை நோக்கி அவங்க கிராவிடேட் ஆகிறாங்கன்னா that's danger for DMK, not only for ADMK, it's a dangerous situation for DMK. எல்லாரையும் நீ திமுகவில் சேர்த்துட்டு நம்ம காலகாலமாக திமுகவில் இருந்தானே அவங்க இது என்ன?
ஆன்டி தீசிஸ் இருக்கிற வரைக்கும் தான் தீசிஸ் வைப்ரண்ட்டாக இருக்கும்.
அப்சல்யூட்லி. ஆன்டிதீசிஸ் இருந்தால் தான் தீசிஸ் வைப்ரண்ட்டாக இருக்கும்.
தீசிஸ் வைப்ரண்ட்டாக இருக்க முடியும்.
ஆன்டிதீசிஸ் இல்லைன்னா தீசிஸ் கொலாப்ஸ். அது மாதிரி வந்து இது நேச்சர்ஸ் லா. நீங்கள் வந்து எப்பயுமே வந்து அந்த ஸ்டேட்டஸ்கோவை வந்து shrewd politician will always maintain. இல்லைன்னா that will get destroyed. அது இவங்க புரிஞ்சுக்கணும். பட் ஏடிஎம்கே வீக்கன் ஆகுறது நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. ஆனால் அது எடப்பாடிக்கு புரியணும்.
லாங் ரன்ல சோஷியல் ஃபேப்ரிக் ஆஃப் தமிழ்நாடுக்கு லாங் ரன்ல
லாங் டேர்மில் சோஷியல் ஃபேப்ரிக் பெரிய அளவில் பாதிக்கும். ஏன்னா நீங்கள் எல்லாரும் வந்து ஏடிஎம்கே உடையுது, திமுக போகுது, திமுக லாபம்னு பேசுகிறாங்க. தலைவர்கள் போகலாம், வாக்கு வங்கி வந்து அப்படியே திமுக போகாது, அது பிஜேபிக்கு போவோம், விஜய்க்கு போவோம், சீமானுக்கு போவோம், நோட்டாக்கு போவோம். அப்போ அந்த வாக்கு வங்கி 90%க்கு மேலே டிஎம்கேக்கு போகாது. ஏன்னா அதோட டிஎன்ஏவே ஆன்டி டிஎம்கே. தலைவர்கள் எவ்வளோ வேணால் மாறலாம், ஆனால் அவன் வாக்கு வங்கி டிஎம்கேக்கு போகாது. அப்போ அது எங்கே போகும்? அது ஏடிஎம்கே டிஎம்கே இருக்க வரைக்கும் நல்லது. அது ஏடிஎம்கேக்கு போகாமல் அந்த ஆன்டி டிஎம்கே வாக்கு வங்கி பிஜேபிக்கோ சீமானுக்கோ போகிறதுன்றது வந்து தமிழ்நாடு அரசியலுக்கு நல்லது கிடையாது. ஆனால் இவங்க பண்ணுற கூத்தை பார்த்தா அதான் நடக்கும் போல இருக்குது. It's heading for some serious crisis. ஏன்னா காம்ப்ரமைஸுக்கு வாய்ப்பு கிட்டத்தட்ட இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா செங்கோட்டையன் ஸ்பீச் வந்து காம்ப்ரமைஸுக்கான ஸ்பீச்சாக இல்லை, அது கெடு விதிக்குதுன்னா is inviting more trouble.
he is challenging the authority of general secretary.
Authority, ஆமாம், Edappadi authority is challenging the authority. More than that is instigating Edappadi, inviting more trouble. வந்து அடி வாண்டுறார். அப்போ வந்து இவங்களால வளர முடியும்
நானா போனதா இருக்கக்கூடாது, நானாக வெளியேறியதாக இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாதுன்னு நீ வாண்டுறாரு. அப்போ அதுக்கப்புறம் இவங்க ஒன்று சேருவாங்க. சதர்ன் டிஸ்ட்ரிக்டில் there will be ruptures, சந்தேகமே கிடையாது அதில்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ இந்த விவகாரத்தில் இன்னும் ஒரு 5 நாட்களில் கூட்டணியை அமைச்சு ஏடிஎம்கே பிஜேபி அமைச்சு ஒரு 5 மாதங்கள் நிறைவடையக்கூடிய சூழல் இருக்கு. ஏற்கனவே புதிய கட்சிகள் வர்றதில் ஒரு தெளிவில்லாத நிலையில இருந்தது. ஏடிஎம்கே இப்படி ஒரு கேயாஸ்ல இருக்கு, இன்டர்னல் ரிஃப்ட்டுங்கிற பர்செப்ஷன் வருது அப்படின்னா தமிழ்நாடு என்டிஏஓ அல்லது இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டிங்கிற கான்செப்டுக்கே ஒரு மிகப்பெரிய த்ரெட் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குல்ல.
உண்மைதான். அந்த அலையன்ஸ் வந்து ஜெல்லே ஆகலை. ஏப்ரல் 11 5 மாதம் ஆக போகுது, டேக் ஆஃபே ஆகலை. மாறா ஏடிஎம்கே உள்ள சன்னிங் அதிகமாகுது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கூட அவங்கக்கிட்ட வந்து சேரல. இந்தியாவில் கிட்டத்தட்ட 17 மாநிலங்கள் ஆளக்கூடிய, மத்தியில் மூன்று தடவை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி 12 ஆண்டுகளுக்கு மேலே, இன்னொரு கட்சி தமிழகத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆண்ட கட்சி, ரெண்டு கட்சியும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு லெட்டர் பேடு பார்ட்டி கூட அவங்க கூட போய் சேரலைன்னா இந்த அலையன்ஸுக்கு இங்கே இப்போ ஸ்கோப் இல்லைன்னு அர்த்தம். பிஜேபியோட போய் ஏடிஎம்கே சேர்ந்தால் அது வந்து சூசைடு, அது வந்து அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதை தான் அவங்க டெத் விஷில் தான் அவங்க போய் சேர்ந்துருக்காங்க. வேறு வழி இல்லை. மணி ட்ரிவன் பார்ட்டிஸோட பணத்தை காப்பாற்ற அரசியல் நடத்துகிற கட்சிகளோட சாபக்கேடு. டிஎம் பிஜேபி அதிமுகவில் அந்த சராசரி தொண்டை தெருவில் பழ வண்டி தள்ளிட்டு போகிறோம், பூ விற்கிற பொம்பளை, அதுலேருந்து நீங்கள் அதிமுகவில் இருக்க டாப் லீடர் வரைக்கும் பர்சனலாக கேட்டிங்கன்னா பிஜேபியோட போனால் சூசைடுன்னு சொல்கிறான், தற்கொலை பிஜேபியோட போனால். ஆனால் கட்சி போய் சேருது. அப்போ கீழே எப்படி அது ஜெல்லாகும்?
ஏன்னா வெளியில வந்ததையும் கொண்டாடினார்கள். When it was announced.
வெளியில் வந்து அதை சரியான வார்த்தை, பிஜேபி அலையன்ஸ் விட்டு வெளியில் வந்தப்போ பொட்டாசு வச்சு கொண்டாடினவங்க இப்போ நீ உள்ளே போய் சேர்றிய, இது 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 என்ன சொல்கிறது? இதுக்கு அலையன்ஸ் ஜெல் ஆகலை, ப்ளஸ் வெளியிலேருந்தும் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் வரல. மேபி எலெக்ஷன் டைமில் இன்னும் 4 மாதம் பொறுத்து இவங்கெல்லாம் ஒழுங்காக இருந்தாங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபியில் அலையன்ஸ் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஹியூஜாக இருக்குது தமிழ்நாட்டில். ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான மனநிலை என்பது மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதில் கொடுமையான விஷயம், திமுக கற்பனை உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இல்லை அப்படின்னு. என்னென்னா எதிர்கட்சிகளுக்கு பாலிடிக்ஸ் பண்ண தெரில. மீடியா திமுக கிட்டத்தட்ட 90% மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் இவங்க ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு திமுக தலைமை வந்து ஒரு தவறான எண்ணத்தில் ஒரு பிம்பத்தில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கிரவுண்டு வந்து வேறு. இப்போ இந்த இடத்துல வந்து அலையன்ஸ் பெரிய அளவில் ஏடிஎம்கே பிஜேபியும் பிஜேபி ஏடிஎம்கேயும் விமர்சனம் பண்ணாமல் இருந்ததுன்னா ஜெல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டேக் ஆஃப் ஆகும். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப சிவியராக செட் ஆகிட்டு இருக்குது இன்னைக்கு. பட் இவங்களால அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. The biggest advantage for DMK வந்து அப்போசிஷன் இன் கோமா, ஜூனியர் விடல கவர் ஸ்டோரி பண்ண மாதிரி அப்போசிஷன் கோமாவில் இருக்குது, மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்குது, 90% மீடியா அதில் ஓடுது வண்டி.
ஏன்னா எக்ஸ்பென்ஷன் ஆஃப் என்டிஏ குறித்து யோசிக்க வேண்டிய எடப்பாடி இப்போ இன்டர்னல் ரிஃப்ட்டுக்கு பதில் சொல்லக்கூடியதும் கவுண்டர் பண்ணக்கூடியதும் என்று போவது கம்ப்ளீட்டா யார் அங்கே சென்டராக இருப்பாங்கிறது.
ஆமாம், instead of going on offensive if is be forced to put on டிஃபென்சிவ்னா அது எடப்பாடியோட பலவீனத்தை தான் காட்டுது. 2 மாதமாக கஷ்டப்படுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, 100 தொகுதிக்கு மேலே போயிருக்காரு, எல்லாம் கரெக்டு. பட் மக்கள் மனநிலை என்ன, நமக்கு இன்னமும் திமுக மேலே கோபம் இருக்குங்க. ஆனால் அண்ணா திமுக ஓட்டு போடுற அளவுக்கு தயாராகிட்டாங்களா? அதுக்கு பதில் இல்லை.
Yes, there is huge anti incumbency, but what next?
We are the alternative அப்படின்னு ஆன்டிடிஎம்கே பாலிடிக்ஸ் மூலியமா நீங்க இந்த 4.5 ஆண்டுகளில் ஒரு ஹோப்பை கொடுத்தீங்களா அப்படிங்கிறது பாக்ஸை திறந்தாதான் தெரியும்.
அது பாக்ஸை திறந்தா தான் தெரியும். அந்த நம்பிக்கை கொடுத்த மாதிரி தெரியல எனக்கு. ப்ளஸ் விஜய் ஃபேக்டர், இவங்க இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரத்தில். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், செங்கோட்டையனோ வேலுமணியோ தங்கமணியோ எக்ஸோ இசடோ எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ ஒரு விஷயம் மறந்துட்டாங்க. They cannot, ஆங்கிலத்தில் சொல்கிறான், they cannot afford to have their fight today. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சண்டை இன்றைக்கி அவங்க நடத்தக்கூடாது, நடத்துறதுக்கான லக்ஸுரி அவங்களுக்கு இல்லை. ஏன்னா விஜய் ஃபேக்டர் ஒரு பெரிய சீரியஸ் த்ரெட்டாக அவங்க தலைக்கு மேலே கத்தியாக தொங்குது. பெரிய அளவில் விஜய் வந்து அதிமுக வாக்குகளை கபலீகரம் செய்கிறார். பெரிய அளவில் அதிமுக வாக்குகளை கபலீகரம் செய்கிறார். அதனால தான் நம்பர் 2வாக பல இடங்கள், சில இடங்களில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தார். இப்பயும் சில சீசன்ட் அனாலிஸ்ட் சொல்கிறது என்னென்னா, திமுக அடுத்த இடம் செகண்ட் பிளேஸ் விஜய் தான், மூணாவது தான் ஏடிஎம்கேன்றாங்க. அப்போ இந்த சுச்சுவேஷனில் இப்படி உட்கட்சி சண்டை வெடித்து சிதறது அதிமுகவுக்கு மேலும் மேலும் நெருக்கடியை தான் உண்டாக்கும். அவங்க தான் முடிவு செய்யணும்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.